Hi friends, welcome to our channel. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா உப்புமா தான் செய்ய போகிறோம். அந்த உப்புமா ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு வந்து பார்க்கலாம் வாங்க. வெரி வெரி சிம்பிள் தான். இது வந்து செய்ய தெரியாதவங்களுக்கு நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன் வாங்க. வந்து பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றியாச்சு, கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதையே சேர்த்துக்கலாம். அதாவது இவங்க வந்து உப்புமா கூட செஞ்சு காட்டுறாங்களே, அது கூட செய்ய தெரியாதான்னு சொல்லாதீங்க. இது ரொம்ப ஈஸி தான். இது ரொம்ப அதாவது எப்படின்னா செய்ய தெரியாதவங்க பேச்சுலர்ஸ்லாம் இருப்பாங்களே, அவங்களாம் இதை செஞ்சு சாப்பிடலாம், ஈஸியாக செஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணிக்கிறோம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், நல்லா கண்ணாடி பதமாக வந்து வெந்து வரட்டும். உப்பு போட்டுக்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து இந்த ஒரு டம்ளரில் வந்து நான் ரவை எடுத்துருக்கேன். இந்த தண்ணி எப்படி ஊற்றப்போனா ரெண்டு ரெண்டே கால் டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டே கால் டம்ளர் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். ஊற்றிக்கலாம். ரெண்டே கால் ரெண்டே கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன், வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆகட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக போட்டு கலரலாம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணிட்டா ரெடி ஆகிடுச்சு. உப்புமா ரெடி. இது ரொம்ப ஈஸி தான், அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.